Hi friends, simple and டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரவா லட்டு எப்படி பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்ஸில் சூப்பராக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுக்கலாம். அது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸ் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாகவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முந்திரியும் காஞ்ச திராட்சையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து பொரியணும், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம இந்த நெய்யிலேருந்து தனியாக செப்ரேட்டாக நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறமா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் ரவாவை சேர்த்துக்க போகிறேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடைய அந்த ரா ஸ்மெல் போகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லாங் ஸ்டேவும் கிடைக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம விடாமல் இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி நமக்கு வந்து அடி பிடிக்கும். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி இடிச்சும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு ஏலக்காவை வந்து இடித்து சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். சர்க்கரையும் சேர்த்துட்டு எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம காய்ச்சி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா பால், அந்த பாலை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கணும். நம்ம பாலுக்கு வந்து எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட் சொல்ல முடியாது, ஒரு ஒரு ரவைக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கையில் வந்து ரவுண்டு பிடிக்கிற பதம் வர அளவுக்கு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரவை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு ஃபைவ் டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கூல் பண்ண விட்டுடுங்க. நம்மளோட கை வந்து எவ்வளோ சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்குன்னு வந்து சுத்தமாக சூடு இல்லாமலும் நம்ம வந்து உருண்டை பிடிக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து ஒரு மிதமான சூடு இருக்கணும். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே வேணும்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வந்து நம்ம மேலே வைக்கும்போது ப்ரெசன்டேஷனும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பார்க்கும்போது சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிட்ஸுக்கு வந்து கிடைக்கும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக வந்து நம்ம ரவா லட்டு பண்ணியாச்சு. நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரவா லட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Sidanvi's diary subscribe பண்ணுங்கள்.